வீர வணக்கம், வீர வணக்கம்.
அன்னை தமிழை காக்க தன்னுயிர் ஈந்த மொழி போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
அன்னை தமிழை காக்க தன்னுயிர் ஈந்த மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆதிக்க இந்திய எதிர்த்து அன்னை தமிழை காப்பதற்காக தேக்கு மர உடலுக்கு தீ வைத்துக் கொண்ட
ஆதிக்க இந்திய எதிர்த்து அன்னை தமிழை காப்பதற்காக தேக்குமர உடலுக்கு தீ வைத்துக் கொண்ட
நம்முடைய மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
நம்முடைய மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆதிக்க இந்தியை என்றும் எதிர்ப்போம்.
ஆதிக்க இந்திய என்றும் எதிர்ப்போம்.
அன்னை தமிழை மொழிப்போர் தியாகிகள் தினத்தில் வீர சபதம் எடுப்போம்.
அன்னை தமிழை மொழிப்போர் தியாகிகள் வீர சபதம் எடுப்போம்.
அன்னை தமிழை காப்பதற்கு மொழிப்போர் தியாகிகள் தினத்தில் அன்னை தமிழை காப்போம் என்று
அன்னை தமிழை காப்பதற்கு மொழிப்போர் தியாகிகள் தினத்தில் அன்னை தமிழை காப்போம் என்று வீர சபதம் எடுப்போம்.
வீர சபதம் எடுப்போம். ஆதிக்க இந்தியை, ஆதிக்க சமஸ்கிருதத்தை அடியோடு விரட்டுவோம்.
ஆதிக்க இந்திய, ஆதிக்க சமஸ்கிருதத்தை அடியோடு விரட்டுவோம்.
மொழிப்போர் தியாகி கீழப்பழுவூர் சின்னசாமி தொடங்கி உயிர் நீத்த வீரர்களுக்கு, உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
மொழிப்போர் தியாகி கீழப்பழுவூர் சின்னசாமி தொடங்கி உயிர் நீத்த வீரர்களுக்கு, உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
தன்னுயிரை தந்து தமிழ் மொழியை காத்திட்ட மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
தன்னுயிரை தந்து தமிழ் மொழியை காத்திட்ட மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வடக்கரை விரட்டி அடிப்போம்.
வடக்கரை விரட்டி அடிப்போம்.
வடக்கனை விரட்டி அடிப்போம்.
வடக்கனை விரட்டி அடிப்போம்.
பாசிச பாஜக சங்கி கும்பலை விரட்டி அடிப்போம்.
பாசிச பாஜக சங்கி கும்பலை விரட்டி அடிப்போம்.
திருப்பரங்குன்ற மலை உட்பட அனைத்து எங்கள் மண், எங்கள் உயிர் மண், எங்கள் திராவிட மண், எங்கள் தமிழ் மண்.
திருப்பரங்குன்றம் மலை உட்பட அனைத்தும் எங்கள் மண், எங்கள் உயிர் மண், எங்கள் திராவிட மண், எங்கள் தமிழ் மண்.
இந்த தமிழ் மண்ணில் மதவெறியை நுழைத்திடும் அமித்ஷா கூட்டத்தை, மோடி கும்பலை விரட்டி அடிப்போம்.
இந்த தமிழ் மண்ணில் மதவெறியை நுழைத்திடும் அமித்ஷா கூட்டத்தை, மோடி கும்பலை விரட்டி அடிப்போம்.
அன்னை தமிழை காப்போம்.
அன்னை தமிழை காப்போம்.
இனமானம் காப்போம்.
இனமானம் காப்போம்.
தந்தை periyar வழியில், அண்ணா காட்டிய வழியில் திராவிடத்தை காப்போம்.
தந்தை periyar வழியில், அண்ணா காட்டிய வழியில் திராவிடத்தை காப்போம்.
பாசிச கும்பலை, பாஜக கும்பலை, வடக்கத்தியன் கட்சி பாஜகவை விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
பாசிச கும்பலை, பாஜக கும்பலை, வடக்கத்தியன் கட்சி பாஜக விரட்டி அடிப்போம்.
உயிரை கொடுத்து தமிழ் மொழியை காத்திட்ட கீழப்பழுவூர் சின்னசாமி தொடங்கி
உயிரை கொடுத்து தமிழ் மொழியை காத்திட்ட கீழப்பழுவூர் சின்னசாமி தொடங்கி
மொழிப்போரில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
மொழிப்போரில் உயிர் நீத்த வீர வணக்கம்,
வீர வணக்கம்.